ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 20/5/2024 26/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற மூணு வரிசையாக பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷப ராசியில் மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், குரு மற்றும் சுக்கிரன். கன்னி ராசியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்கு. இந்த வாரத்தில் வந்து தமிழ் 11, ஆங்கிலம் 24/5/2024 அன்னைக்கு பார்த்தோம்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் 4 ராசிகளை கடந்து போறார். இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 22ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய 22/5/2024 அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், நரசிம்மர் ஜெயந்தி. லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் நரசிம்மருக்கு பானகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய எதிரிகள் அற்ற நிலை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். 23ஆம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், விசாக நட்சத்திரம் 6 நட்சத்திர பிரிவாக இருக்கும். அதனால் வந்து வைகாசி விசாகம் ஆறுமுக கடவுளை கொடுக்கக்கூடியது. திருமணம் ரொம்ப நாளாக தட்டி போகிறது அப்படின்றாலும், அதை தவிர திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்றதுனாலும், அதாவது கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்க இருக்கிறவாளுக்கும், வியாபாரத்தில் பெரிய தடை இருக்குது அப்படின்றவா எல்லாருமே முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து சாயந்தரம் பௌர்ணமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு அம்சை பண்ண சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீர்களே. ஆனால் இந்த வைகாசியிலிருந்து வைகாசி விசாகத்திலிருந்து அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ள உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 24ஆம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியர், அதாவது மகா பெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்தவர். சனி பகவானின் நட்சத்திரம், அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி. இந்த வாரத்தில் 26/5/2024 அன்னைக்கு சதுர்த்தி, சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது வளர்பிறையில் தேய்பிறை சதுர்த்தி இது. ஏன்னா பௌர்ணமியிலிருந்து 4வது நாள் இந்த தேய்பிறை சதுர்த்தி. இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவிச்சு எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது, இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை அந்த எல்லாவற்றையும் எடுத்து விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார். ஒரு 9 பிரதட்சணம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அருகம்புல் மாலை போடுங்க, ஒரே ஒரு தேங்காய் வாங்கி உடைங்க, ஒரு 9 தோப்புகரணம் போடுங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பெரிய தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் வரும்போது மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறையும் பொழுது கண்டிப்பாக புத்தி வேதரிக்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம்னு சொல்லக்கூடியது தவறான முடிவை எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில், அந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பானகம் வந்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. விநியோகம் பண்ணுறதுக்கு பண்ணுங்க, அதையும் விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும் பிரசாதமாக. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய name, date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சினா உங்களுடைய பிடிஎஃப் போட்டுட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது உங்களுடைய ராசியில் வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான தசா நடக்கிறது, தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சாரத்தின் பிரகாரம் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 20/5/2024 26/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதாவது சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது திக்பலம்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து திக்பலம்னு சொன்னாலே ஆட்சி பெற்றதற்கு சமம்னு சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. அதனால் வந்து சூரியன், சுக்கிரன் மற்றும் குரு 3 கிரகங்கள் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். குருவோட சம்பந்தத்தில் சூரியனும் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தொழிலில் பெரிய ஏற்றம், அரசு அரசாங்க பணிகள் இவெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர அரசாங்க கான்ட்ராக்டுகள் எடுக்கிறதுனா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர மேம்பால பணிகள், இந்த மாதிரியான அரசாங்க உத்தியோகங்கள், கலை அதாவது கட்டிடக்கலை இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம்.
கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் வலுப்பட்டதை தவிர சப்தமத்தில் சனி பகவான் இருக்கார். அதனால் சிறு சிறு பிரச்சனைகள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய காலகட்டம், எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். 8ஆம் இடத்தில் ராகு பகவான் மறையிறதும் செவ்வாய் பகவான் மறையிறதன் மூலியமாக அதாவது மறைந்த இடத்திலிருந்து தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பிரச்சனைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு எதிரிகள் வந்து உங்களுடைய நண்பர்களாகவே இருப்பார்கள். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். புத பகவான் 24/5/2024 அன்றைக்கி அவரும் 10ஆம் இடத்துக்கு போகிறார். 11ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதனான சூரிய பகவான் 10ஆம் இடத்துல சுகத்துவம் அடையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசிக்கு 2ஆம் இடத்துல 20ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வரவுகள் இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குடும்பத்துக்குன்னு சில சில செலவுகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 3ஆம் இடத்தில் போகக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றத சொல்கிறோம். 3ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொன்னால் சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் 20ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 25ஆம் தேதி காலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். திக்பலம் அடையிறது பெரிய விசேஷம். 4ஆம் இடத்துல வந்து 25ஆம் தேதி காலை ஒரு 3:30 மணியிலிருந்து 27, அதாவது 23ஆம் தேதி காலை ஒரு 3:30 மணியிலிருந்து 25ஆம் தேதி காலை ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா திக்பலம் அடையிறது, நீச்சம் அடைஞ்சாலும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சுப செலவுகள் அமையும். வெளிநாடு பிரயாணம் வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கும். வேலையின் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது உங்களுடைய புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது வந்து 25ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி ஒரு 11:30 மணியிலிருந்து 27ஆம் தேதி மாலை 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தேன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான வாரம். அதுவும் வந்து இந்த அரசியல் செல்வாக்கில் இருக்கிறவங்க, அரசியல் பிரமுகர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர இந்த கதவு செய்கிறவங்க, அதாவது மர வேலைப்பாடு செய்யக்கூடிய கதவு செய்கிறவங்க, ஆசாரிகள், அவளுக்கு பெரிய ஏற்றம். அதுவும் வந்து அரசியல் பண்ணுறவங்க, அரசாங்கத்தில் இருக்கவங்க, அரசு அதிகாரிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
பொதுவாகவே இந்த வாரம் பார்த்தேனால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரே ஒரு தேங்காய் உடைச்சிட்டு 9 தோப்பு கரணம் போடுங்க. 9 தோப்பு கரணம் போட்டுட்டு ஒரு நவ கிரகத்துக்கும் ஒரு ஒரு தோப்பு கரணம்ன்ற மாதிரி 9 தோப்பு கரணம் போட்டுட்டு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.